ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பங்குனி மாதத்திற்கான ராசி பலன்கள். அதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். பங்குனி மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். குரு பகவான் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் கன்னி ராசியிலே அமர்ந்திருக்கிறார். சனி பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் மூன்று கிரகங்களும் கும்ப ராசியிலே அமர்ந்திருக்கிறார்கள். சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் மூன்று கிரகங்களும் மீன ராசியிலே அமர்ந்திருக்கிறார்கள். பங்குனி மாதம் 19ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும்போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு தனிப்பட்ட துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய பயணத்தையும் பார்வை வைத்து பார்க்கும்போது சாதகமான பலன்களும் பாதகமான பலன்களும் கலந்தே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசிநாதன் புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சந்திர பகவான் இம்மாதத்தினுடைய தொடக்கத்திலே மேச ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ராசிக்கு 11ஆம் வீட்டிலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் சாதுரியமான பேச்சு திறமையால் எதையும் எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தைரிய வீரியஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். குருவினுடைய பார்வை தைரிய வீரியஸ்தானத்திலே விழுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் வல்லமை உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். சிலருக்கு சிறு குறு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சுகஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சுகஸ்தானத்தை செவ்வாய் பகவானும் பார்வையிடுகிறார். தாயினுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. தாயாருக்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. பூமி, வீடு, வாகனம் வாங்குவதாக இருந்தால் ஒன்றுக்கு பல முறை யோசித்து குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசனை செய்த பிறகு வாங்குவதே மிகவும் சிறப்பாக இருக்கும். புத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார்.
புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கூடுதலான வருவாயை பெற முடியும். இரட்டிப்பான வருமானம் உண்டு. காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில குருமார்கள், சாது சன்னியாசிகளுடைய ஆசியும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கான சூழல் ஏற்படும். சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துரு ஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் படிப்படியாக கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளிடமிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானத்தை களத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையிடுகிறார். திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். கருத்து வேறுபாடு காரணமாகவும் வேலை விஷயமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்காளிகளுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். பங்காளிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டாளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழிலில் கூடுதலான வருவாயை பெற முடியும். அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டமஸ்தானத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுகள் எதிர்பாராத நேரங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் சிலர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்நிய மதத்தினர் சிலருக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். முயற்சி ஸ்தானத்திலே தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ராசிநாதன் புதன் பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலிலே நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் கிடைக்கும். லாபஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நண்பர்களும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை.
லாபஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெளிநாடு செல்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வரும். வெளிநாட்டின் மூலமாக அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறலாம். சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி இரவு 12:15 முதல் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அதிகாலை 3:31 வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. சந்திராஷ்டம நாளிலே முக்கிய முடிவுகள் எடுப்பது, தொலைதூர பயணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அன்றைய தினம் கற்கண்டு தானம் செய்து ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட்டு பணிகளை தொடங்குவது மிகவும் நல்லது. பரிகாரம்: மிதுன ராசிக்காரர்கள் தினசரி கந்தர் சஷ்டி கவசம் படிப்பது அல்லது வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையாவது கந்தர் சஷ்டி கவசம் படிப்பது அல்லது கேட்பதால் உங்கள் வாழ்வில் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.